Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சனிக்கிழமை வந்து மார்க்கெட் போயிருந்தேன். அங்கே வந்து கவலை மீன் விற்றுருந்தாங்க. ஒரு கூறு ஐம்பது ரூபா, ரெண்டு கூறு வாங்கின்னு வந்தேன். அதில் கொஞ்சம் மீன் எடுத்து வறுக்கலான்ட்டு மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் மிளகாத்தூள் போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த கவலை மீன் ஃப்ரை பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மசாலா, அந்த உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது புரட்டாசி மாதன்றதுனால மீன் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது. மசாலா ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஒரு ஒரு மீனாக போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை போட்டு வறக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் மீன் தான் வறுக்கிறதுக்கு எடுத்தேன். அதை ஒரே டைமாக போட்டு வறுத்தரலான்ட்டு எல்லாத்தையும் போட்டுட்டேன். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நேற்று எங்கள் வீட்டில் வந்து ரசமும் இந்த கவலை மீன் வறுவலும் அதில் திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோவிலே வச்சு நல்லா வ வறுத்தா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.